நெயிர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நெயிர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் விட்டு மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலம் சரியில்லை இவங்க கால போய் விழலாமா இல்ல இவங்க கையில போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டப்பட்டு முன்னேறணும் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க தன்கையே தனக்குதவி அப்படின்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குதுங்க தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் வாழ்க்கையில முயற்சி பண்ணி முன்னேற முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க ஒரே ராசியில இருந்தாலும் ஒவ்வொருவரின் சுயஜாதகத்தை தான் வாழ்க்கை இருக்குங்க சிலர் தொட்டதெல்லாம் வெற்றி பெறுவாங்க சிலர் தோல்விய சந்திப்பாங்க தனுசு ராசிக்காரங்க தங்களோட ஜாதகத்தை தாண்டி சில விஷயங்களை பின்பற்றினா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியுங்க மனித சக்தியால நல்ல மாற்றங்களை நிச்சயமா கொண்டு வர முடியுங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் அளவோட எடுத்துக்கோணுங்க தேவைக்கு அதிகமா எதையுமே அனுமதிக்கவே கூடாதுங்க ஆனா முயற்சிக்கு மட்டும் எல்லையே இல்லைங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க தோல்வி வந்தாலும் சரி வெற்றி வந்தாலும் சரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைத்தே தீருங்க இந்த மக்கள் எல்லாருமே சிந்திக்கிறாங்க அதனால அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்மறையான நிகழ்வுகளே நடக்குதுங்க நமக்கு எதுவுமே நடக்காது நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சோமோனா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அதே நேரத்துல நம்ம எதிர்மறையா நம்ம நல்லா இருக்க மாட்டோம் நாம கடன் வாங்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு நீங்க நினைச்சோம்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும் நம்மளோட வாழ்க்கை நம்மளோட எண்ணத்தை தெளிவா வைங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க குலதெய்வத்தை வழிபாடு ரொம்பவும் முக்கியங்க இந்த செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற இணையற்றவுடன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க ஒருவேளை உணவு அளிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையிலே இன்பங்கள் பெருகுங்க தனுசு ராசிக்காரங்களே இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க கள்ளතර ஸ்தானத்துல புதன் பகவானும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க அஷ்டம சூரிய பகவான் இருக்காரு பாக்யஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு அவர் கூட செவ்வாய் பகவானும் இருக்காங்க இதன் மூலமா இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க இந்த மாத கிரக நிலை உங்க வாழ்க்கையில நிறைய அதிர்ஷ்டத்தை அள்ளி வழங்க போகுதுங்க வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பேரு இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க உங்க வாழ்க்கையே அமோகமா அற்புதமா இருக்க போகுதுங்க ராசி மண்டலத்துல ஒன்பதாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளோட தனுசு ராசி இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நவ கிரகங்களின் சுப கிரகமா இருக்கக்கூடிய குரு பகவானுங்க மூலம் நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லாரும் தனுசு ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மேசம் சிம்மம் கும்பம் துலாம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க அதே நேரத்துல பகை ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கண்ணி கடகம் மீனம் இவங்க எல்லாருமே பகை ராசியா இருக்காங்க தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க உற்சாகத்தோட செயல்படுவாங்க இவங்களுக்கு சொம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காது நம்ம ஏழையா பறந்துட்டோம் வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க தன்னம்பிக்கையை கைவிடவே மாட்டாங்க நான் முயற்சி பண்ணா இந்த உலகத்துல எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத முழு மனதோடு நம்பக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட தனுசு ராசிக்காரங்க தனுசு ராசிக்காரங்களே அடுத்த நாப்பத்தி எட்டு நாட்களுக்கு நீங்க கவனமா இருக்கணுங்க விதிய மதியால வெல்லக்கூடிய நபரா நீங்க மாற போறீங்க கிரக நிலைகள் எப்போதுமே சாதகமா இருக்காதுங்க சூழ்நிலைகள் மனிதர்கள் காலநிலைகள் எல்லாம் மாறிக்கிட்டு தாங்க இருக்கும் நம்பிக்கை துரோகம் ஏமாற்றத்தை எல்லாம் சந்திச்சு நம்மளோட தனுசு ராசிக்காரங்க கடைசில மன சொடைஞ்சு போயிடுறாங்க இதனால சிதரல் நேர விரயம்லாம் இவங்க வாழ்க்கையில ஏற்படுது இனி வரக்கூடிய 48 எட்டு நாட்களுக்கு தனுசு ராசிக்காரங்களே எதிர்மறை எண்ணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க ஒரு வெள்ளத்தால்ல ஒன்று முதல் ஏழு வரைக்கும் எழுதிருங்க அதுல உங்கள் நியாயமான தேவைகளை எழுதுங்க எனக்கு வேலை கிடைக்கணும் திருமணம் நடக்கணும் அரசு வேலை கிடைக்கணும் கடன் பிரச்சனை தீரணும் என் வாழ்க்கையில் நிம்மதி வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குல தெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு வெறுபப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க தனுசு ராசிக்காரங்களே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தடம் புரண்டு போக வாய்ப்பு இருக்குதுங்க திறமையுடன் நேரத்தை பயன்படுத்தி சிறப்பான எதிர்காலத்தை வாழ கத்துக்கோங்க வாழ்க்கையில அழகா சிறப்பா வாழ்றதுக்கு பிரபஞ்சத்தின் சக்தியும் உங்களுக்கு தேவைங்க தனுசு ராசிக்காரர்களே நம்ம ராசிபலன் பரிகாரம் செய்யறது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையில நல்லது நடக்கணும் அப்படிங்கறக்காக ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா நம்மளுடைய பிரபஞ்சம் நம்மளுக்கு உதவி செஞ்சா போதுங்க நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு நிச்சயமா வெற்றி கிடைச்சிடுங்க இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம் பணம் பதவி புகழ் கௌரவம் இதையெல்லாம் அடையணும் பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதிவும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க வயதுல பெரியவங்க பணம் பாசம் தொழில் மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கம் தாங்க எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க புத்தாண்டன்னைக்கு அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம் அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டுனா நம்ம ஒரு காரியத்தை மனசில் வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும் கடவுளை வழிபாடு செய்யணும் நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க இதை மனசில் பதிச்சுட்டு நிச்சயமாக நீங்கள் உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து நி தனுசு ராசிக்காரங்களே அடுத்த நாப்பத்தி எட்டு நாட்களுக்கு உங்ககிட்ட யாராவது எதிர்மறையா பேச வந்தாங்கன்னு வச்சுக்கங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருந்துக்கோங்க உங்களுக்கென்று சில விதிமுறைகளை நீங்க போட்டு அதன்படி வாழ கத்துக்கோங்க உங்களுக்கான வாழ்க்கைக்கான முழுமையான மாற்றத்திற்கு சில கட்டுப்பாடுகள் இருந்துதாங்க ஆகணும் அப்பத்தான் முழுமையான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்க வாழ்க்கையில நீங்க பாக்க முடியுங்க வார்த்தைகளால புலம்பி கொண்டிருந்தா எதுவுமே திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தா பிரபஞ்சம் நமக்கு கஷ்டத்தை தாங்க கொடுக்கும் நம்ம என்ன நினைக்கணும்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் போயிருச்சு என் வாழ்க்கையில நல்லதா நடக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாவே போதும் பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில நல்லது நிச்சயமா கொடுக்குங்க நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுங்க நல்லதை தேடக்கூடிய நபராக நீ நிற்கிறதுனால தான் நம்மளோட வீடியோ பதிவு உங்கள் கண்ணுக்கு தென்பட்டுருக்குதுங்க உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத ஒரு தாளில் எழுதுங்க உதாரணமாக ஒரு வேலை கிடைக்கணும் அப்படின்னா நான் டீம் லீடரா பணி புரியறேன் அப்படின்னு எழுதுங்க நீங்க எழுதியதை அடுத்த நாப்பத்தி எட்டு நாட்களுக்கு காலையில எழுந்ததும் படிங்க அதுல எழுதிய ஒவ்வொரு பாயிண்டையும் நீங்க நடந்து முடிந்த மாதிரி எழுதுங்க தினமும் அந்த வார்த்தையை படிக்கும் போது அஞ்சு நிமிஷம் கண்களை மூடி அந்த காட்சிகளை உங்கள் ஆழ்மனதுல கொண்டு வாங்க டீம் லீடரா நீங்க அந்த ஆபீஸ்ல உட்கார்ந்து பணி புரியுறீங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க பிரபஞ்சம் நீங்க கேட்டத உங்களிடம் அனுப்புவதாக நினைக்கிறோம் ஆனா உண்மை என்னன்னா நம்முடைய ஈர்ப்பு தன்மையால அத தேடி அடைய போறோம் பிரபஞ்சம் உங்களோடு கனெக்ட் ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு தேடல் வருங்க உங்களுக்கான நல்லதை தேட ஆரம்பிப்பீங்க அப்ப ஒவ்வொரு விஷயமும் ஒப்பனாகுங்க திரும்பவும் இதே பெயரில இதே ஊர்ல இதே உருவத்துல பிறக்கப் போறது இல்லைங்க இந்த ஒரு வாய்ப்புல என்னென்ன நல்லத உள்ள கொண்டு வர முடியுமோ அதற்கான வழிகளை நம்ம பின்பற்றி தாங்க ஆகணும் நீங்க நல்லத தேடக்கூடிய நபரா இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்களே நீங்க வாழ்க்கையில பின்பற்றினா வாழ்க்கைக்கான உங்களுக்கு தெரிய வருங்க வாழ்க்கைக்கு கை கொடுக்கல அப்படின்னா மற்றொரு விஷயத்தால உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கறத நீங்க திட்டம் போட்டு அதன்படி செயல்பட்டாதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிந்து கொள்றது போலவே பிரபஞ்சத்தின் சக்தி நம்மளோட வாழ்க்கைக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்கும் என்பதையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோணுங்க எல்லா விஷயத்திலும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கதாங்க செய்யும் நீங்க எதை பில்டர் பண்ணி எடுக்க போறீங்களோ அதை பொறுத்துதாங்க உங்களோட வாழ்க்கை எதிர்காலமெல்லாம் இருக்கு தனுசு ராசிக்காரங்களே அடுத்ததாக நம்மளோட தனுசு ராசியில் இருக்கக்கூடிய முதலாவதாக மூலம் நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க குழந்த பேரு இல்லாதவங்களுக்கும் குழந்த பேரு கிடைக்க போகுதுங்க உங்க கையில பணப்புலக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூராடம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் உங்கள் எதிரிகளின் பலம் குறையுங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாக போகுது உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க அடுத்ததாக நம்மளுடைய தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போகப் போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வள போறீங்க புதிய நம் நண்பர்கள் உங்களை தேடி வரப் போறாங்க உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க வியாழக்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் நடக்கும் நன்றி வணக்கம்